அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் சிஹாப்தீன் லியாவுல் ஹக்,
பகிரங்கவா
கதிரவேல் பிரேம்குமார்,
பகிரங்கமாக.
கணேசன் தர்மபாலன். ரகசியம் வழிமொழியப்படும் சந்தர்ப்பத்திலே வாக்கெடுப்பு மூலம் அந்த தவிசாளர் தெரிவு செய்யப்படுகின்றேன். இன்றைய தெரிவுக்கான நடவடிக்கைகள் சுமூகமாக இடம்பெறுவதற்கு தாங்கள் அனைவரும் உள்ளூராட்சி ஆணையாளராகிய எனக்கு அளிக்கப்பட்ட அதிகாரங்களின் அடிப்படையில் கூட்டப்படுகின்றது. இந்த நடத்துவதற்கான கோரம் காணப்படுகின்றது. அனைத்து உறுப்பினர்களும் பிரசன்னமாயிருக்கின்றீர்கள். இந்த கூட்டமானது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டின் இரு பெயரை நான் அழைக்கும் போது அவர்கள் தாங்கள் யாருக்கு வாக்களிக்க விரும்புகிறார்கள் என்பதை வெளிப்படையாக தெரிவிப்பார்.
பகாவுதீன் முகமது இம்தியாஸ் அவர்களை தவிசாளராக முன்மொழிகிறேன்.
கணேசன் தர்மபாலன் ஆகிய நான் கணேசன் தர்மபாலன் ஆகிய நான் சிஎம்இ மிராஸ் அவர்களை தவிசாளராக.
ஆறு பேர் ரகசிய வாக்கெடுப்பையும் தெரிவு செய்திருக்கிறார்கள். அந்த வகையிலே பகிரங்க வாக்களிப்பு இடம்பெறும்.
எமது சபையை அமைக்க ஒத்துழைப்பு வழங்கிய தமிழ் தேசிய கூட்டமைப்பு அஹ், பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் வைத்தியர் சத்தியலிங்கம் ஐயா அவர்களையும், ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு சிவசக்தி ஆனந்தன் ஐயா அவர்களுக்கும், ஜனநாயக தேசிய கூட்டணி அண்ணன் உதயராசா அவர்களுக்கும், ஐக்கிய மக்கள் சக்தி.
தேவசகாயம் சிவனந்தராசா அவர்களை வெங்கல செட்டிகுளம் பிரதேச சபையினுடைய உப தவிசாளராக தெரிவு செய்கிறேன்.
அவர்களை வெங்கலச்செட்டிகுளம் பிரதேச சபையின் உப தவிசாளராக வழிமொழிகின்றேன்.
வெங்கல செட்டிக்குளம் பிரதேச சபையினுடைய தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் தெரிவுக்கு பூரணமான ஒத்துழைப்பை வழங்கிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் எமது திணைக்களத்தை சார்ந்த உத்தியோகத்தர்களுக்கும் இந்த நிகழ்வை அஹ், சரியான முறையிலே ஒழுங்குபடுத்தி தந்த அஹ், வெங்கல செட்டிக்குளம் பிரதேச சபையினுடைய செயலாளர் மற்றும்.